ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். சூப்பர் ஸ்டார் ரஜினி சார் நடித்த நூற்றி எழுபத்தொன்னாவது படம் கூலி. இந்த படத்தை வந்து சன் டிவியில் வந்து டெலிகாஸ்ட் பண்ணாங்க. தீபாவளி அன்னைக்கு சிறப்பு திரைப்படமாக வந்து இந்த படத்தை வந்து டெலிகாஸ்ட் பண்ணாங்க. கிட்டத்தட்ட இந்த படத்தை வந்து நிறைய பேர் வந்து மக்கள் வந்து ரசிச்சிருக்காங்க. அந்த டிஆர்பி ரேட்டிங் எவ்வளவு அப்படிங்கிறத பார்க்குறதுக்கு முன்னாடி, அதாவது வந்து ரஜினி சார் நடித்த படங்கள்லேயே அதிகம் பார்க்கப்பட்ட படம் சன் டிவியில் டெலிகாஸ்ட் ஆகும்போது அதிகமாக பார்க்கப்பட்ட படம் எது அப்படிங்கிறத வந்து ஃபஸ்ட்டு பார்த்துருவோம். கூலி படத்தோட டிஆர்பியை வந்து நம்ம கண்டிப்பாக வந்து பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி வந்து அதிகமாக பார்க்கப்பட்ட படம் எது அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, இப்போ நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட்டில் நீங்கள் பார்த்துட்ருக்கீங்க அண்ணாத்தை, ஓகேங்களா? அண்ணாத்தை படம் வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னில் ரிலீஸ் ஆச்சு நவம்பர் நாலாம் தேதி தீபாவளிக்கு. அந்த படத்தோட டிஆர்பி ரேட்டிங் பார்த்தீங்கன்னா இருபத்தொன்று புள்ளி எழுபத்தொன்று TVR வந்து கிடச்சிருக்கு. இதுதான் அதிகமாக வந்து பார்க்கப்பட்ட படம் ரஜினி சார் படங்களில். அது மட்டும் இல்லாமல் இது வந்து கிட்டத்தட்ட இருபத்தொன்று புள்ளி எழுபத்தொன்னுனா கிட்டத்தட்ட ரெண்டு கோடி பேர் வந்து பார்த்து ரசிச்சிருக்காங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஜெயிலர் ஜெயிலர் வந்து பதினஞ்சு புள்ளி ஐம்பத்தொம்போது டிஆர்பி கிடச்சிருக்கு. இப்போ நான் சொல்கிறது எல்லாமே ஃபஸ்ட்டு டெலிகாஸ்ட், சன் டிவியில் முதல் முறையாக போட்டப்போ எவ்வளவு டிஆர்பி ரேட்டிங் கிடச்சிது அப்படிங்கிறத தெளிவாக நான் இப்போ சொல்லிகிட்ருக்கேன். ஜெயிலருக்கு அப்புறம் வேட்டையன். வேட்டையன் வந்து முதல் முறையாக வந்து சன் டிவியில் போடும்போது எவ்வளோ டிஆர்பி ரேட்டிங்னு பாருங்கள், பதினொன்று புள்ளி அறுபத்தஞ்சு டிஆர்பி கிடச்சிருக்கு. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா கூலி கூலி வந்து தீபாவளிக்கு ரெடி அது டிஆர்பியில் டிஆர்பி ரேட்டிங் வந்து எவ்வளோ அப்படிங்கிறத பாருங்கள். தீபாவளிக்கு ஒளிபரப்புனாங்க டெலிகாஸ்ட்டு, பன்னெண்டு புள்ளி எண்பத்தி ரெண்டு டிஆர்பி கிடச்சிருக்கு. அதாவது ஒரு கோடி இருபது லட்சம் பேர் வந்து பார்த்து ரசிச்சிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் பத்து புள்ளி முப்பத்தெட்டு இம்ப்ரெஷன்ஸ் கிடச்சிருக்கு இந்த படத்துக்கு, கூலி படத்துக்கு, ஓகேங்களா? அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தைந்துலேயே வந்து இரண்டு படங்கள் வந்து அதிகமாக வந்து பார்க்கப்பட்ட படம். ஒன்று வந்து பார்த்திங்கன்னா வேட்டையன், இன்னொன்று வந்து பார்த்திங்கன்னா கூலி. இது ரெண்டுமே வந்து பாருங்கள் top two premieres T R P rating பன்னெண்டு புள்ளி எண்பத்தி ரெண்டு கூலி படத்துக்கு முதல் முதல் இடத்துல இருக்குது. ரெண்டாவதாக வந்து வேட்டையன் பதினொன்று புள்ளி அறுபத்தஞ்சு டிஆர்பி வாங்கியிருக்கு. ஒரு கோடியே பத்து லட்சம் பேர் வந்து பார்த்து ரசிச்சிருக்காங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இப்போ ஜெய் ஜெயிலர் வந்து போட்டாங்க, ஓகேங்களா, தீபாவளிக்கு மொதல் வாரம். அது வந்து பார்த்திங்கன்னா எவ்வளோ டிஆர்பி கிடச்சிருக்கு, அந்த ரேட்டிங்கும் வந்து வெளிவந்துருச்சு. எட்டு புள்ளி எழுபது டிஆர்பி வந்து கிடச்சிருக்கு ஜெயிலர் படத்துக்கு. இப்போ வந்து நம்ம கூலி படத்துக்கு எவ்வளோ கிடச்சிருக்கு அப்படிங்கிறத பார்த்தீங்க, பன்னெண்டு புள்ளி எண்பத்தி ரெண்டு டிஆர்பி. இந்த வீடியோ பற்றி கீழே உள்ள காமெண்ட்ஸில் மறக்காமல் பதிவு பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். மறக்காமல் வீடியோ பிடிச்சா எல்லாருக்குமே வந்து ஷேர் பண்ணி விடுங்க. மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். Thank you.